குமரவேலுக்கு என்னாச்சுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பதறி போய் இருக்காங்க. அப்போ கரெக்டாக வெளியில் ஹாலிங் பெல் அடிக்குது. யாரும் தெரியல இந்த நேரத்தில் வந்திருக்காங்களேன்னு சொல்லிட்டு கோமதி பதறாங்க. அப்போ மீனாவும் அப்படியே அழுது மினிக்கே உட்காந்துருக்காங்க. அப்போ ராஜி எல்லாம் பதட்டப்படாமல் இருங்க, நான் போய் யார் என்னன்னு போய் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அண்ணி இருங்க நீ நானே போய் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அரசி எந்திரிச்சு போகிறாங்க. அங்கே போனோன்னா பார்த்தா கதவை ஓப்பன் பண்ணோன்னே அங்கே கதிர் வந்து நிற்கிறாங்க. கதிரை பார்த்தோன்னா அண்ணா நீ எப்படிண்ணா இங்கே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கே மற்றவங்களாம் எங்கே அப்படின்னு சொல்லி கதிர் கேட்குறாங்க. இல்லை உள்ளதாக இருக்காங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஐயோ அங்கே போனால் வேறு அவன் வேறு குமரவேல் வேறு இருக்கானே, இல்லை அண்ணா இங்கே ஹால்லே இருங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹால்லேயே உட்கார வச்சுட்டு மற்றவங்களாம் போய் சொல்லி கூப்பிட்டு வராங்க. அப்போ எல்லாருமே வராங்க. வந்தோன்னே பார்த்தா மூஞ்சியில் கலையே இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க. என்னாச்சு ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீங்க எல்லாரும், நாங்கள் வருவோன்னு எதிர்பார்க்கலையே நீங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ராஜி ஏதோ அமைதியாக இருக்காங்க. ராஜி சொல்கிறாங்க, இல்லை நீ வருவேன்னு தெரியும் ஆனால் அப்படின்னு மாதிரி உளர்றாங்க. ஏன் என்னாச்சு எல்லாம் ஒரு மாதிரி இருக்கிறீங்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, அங்கே யாராவது ஏதாவது பிரச்சனை பண்ணாங்களா என்னன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அம்மா ஏம்மா ஒரு மாதிரி இருக்கு என்னம்மா அப்படின்னு சொல்கிறப்போ கேட்குறப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோமதி அழுதுறாங்க. அழுகிறப்போ ஏன் என்னாச்சுமா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. எங்கே இப்போ அவன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை உள்ளதான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி நீங்கள் பயப்படாதீங்க மீனா, நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை பார்த்துக்கலாம், ஏதோ ஜஸ்ட் ஏதோ மயக்கம் போட்டிருப்பானா இருக்கோ, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் பார்த்தா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அவனை போய் தட்டி தட்டி எழுப்பி பார்க்குறாரு. எந்திரிக்க மாட்டேங்கிறான். மறுபடியும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தண்ணி எடுத்துட்டு வா ராஜி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்க வேஸ்ட்டு, மூக்கில் கை வச்சு பார்த்தா மூச்சே காணா, மூச்சு பேச்சே இல்லாமல் இருக்கான், ஒருவேளை படக்கூடாத இடத்துல இது பட்டுக்குது ஏதோ ஆயிடுச்சு என்னமோ தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ராஜி இப்படிலாம் சொல்லாத, நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி தட்டி தட்டி பார்க்குறாங்க. திரும்பி திரும்பி விட்டுட்டு மறுபடி நெஞ்சில் எல்லாம் அழுத்தி பார்க்குறாரு. அப்போ லைட்டாக வந்து மூச்சு வர மாதிரி இரும்புறாரு. இங்கே ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனால் காப்பாற்றிடலாம், பிரச்சனை இல்லை ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது தெரியாமல் பக்கத்தில் இருக்கிற ஆட்டோ பிடிச்சிட்டு ராஜு கதிர் எல்லாருமே சேர்த்து கூட்டிகிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போனோன்னே ஹாஸ்பிட்டலில் ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. வலிக்குட்டு கீழே விழுந்துட்டாங்க, பின்னாடி மண்டையில் அடிபட்டுருச்சு போல இருக்குது, என்னன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு டாக்டரோ சரி அப்படின்னு சொல்லிட்டு போய் கூட்டிகிட்டு போய் டாக்டர்கிட்ட அட்மிட் பண்ணதுக்கப்புறம் டாக்டரெல்லாம் மெடிசன் பார்த்ததுக்கப்புறம் ஐசியூவில் கொஞ்ச நாள் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணுறாங்க. அவருக்கு நினைவெல்லாம் மறந்துருச்சு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க டாக்டர் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கதிர் கேட்குறாங்க. ஆமாங்க, இவங்களுக்கு இப்போதைக்கு சுயநலவு இல்லை, முக்கியமான இடத்துல அடிபட்டுருக்குது, அவருக்கு இப்போ ஞாபகம் வரலாம், 2 நாள் கழிச்சு ஞாபகம் வரலாம், இல்லை ஒரு வருஷம் கழிச்சு கூட ஞாபகம் வரலாம். ஆமாம் அவங்க அப்பா அம்மா கிட்ட என்ன சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை அதை நாங்கள் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர்றாரு. கதிர் வந்துட்டு அது நடந்த விஷயத்தெல்லாம் கோமதி கிட்ட சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, அவங்க அப்பா அம்மாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான்டா அப்படின்னு சொல்கிறாங்க. விடுங்க பார்த்துக்கலாம், அவனுக்கு ஞாபகம் வர்றதுக்கு தான் ரொம்ப நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்கல்ல, இப்போதைக்கு இந்த விஷயத்தை மட்டும் அவங்க வீட்டில் எப்படியோ தெரியப்படுத்தணுமே, யார் மூலமாக தெரியப்படுத்துன்னு தெரியல, இப்போ நம்ம சொன்னால் கண்டிப்பாக அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும், ஆனால் வந்து அவன் இங்கே இருக்கிற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுமே அவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்மளே சொல்லிடுவோமா அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளே சொல்லிட்டோம்னா அப்போ நாம தான் ஏதாவது பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு ஏதாவது சொல்ல மாட்டாங்களா அவங்க அண்ணன் அப்படிங்கிற மாதிரி கோமதிட்ட கேட்குறாங்க. அதுவும் கரெக்டு தான். சரி இங்கே பாருங்க, நீங்கள் யாரும் இதுவும் பண்ண வேண்டாம், ராஜியே சொல்கிறாங்க, நானே வந்து கூப்பிட்டு நானே வந்து எங்கள் சித்தப்பாட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதாவது உளறிடாத பார்த்து பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ராஜீவ் கால் பண்ணுறாங்க. ராஜியோடைய நம்பரை பார்த்தோன்னே இவ எதுக்கு நமக்கு கால் பண்ணுறான், ஒருவேளை அவன் அங்கே போனான்ல குமாரவேல் ஏதாவது பிரச்சனை ஆயிருக்குமோ, சரி எதுக்கும் அட்டன் பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அட்டன் பண்ணுறாங்க. அட்டன் பண்ணல, இங்கே பாருங்க அதான் அவங்க வந்திருந்தான் இவன் குமரவேலு, நானும் தான் பார்த்தேன், நல்லா தான் இருந்தான், திடீர்னு பார்த்தா ஏதோ வழுக்கி விட்டு கீழே விழுந்துட்டான் போல இருக்கு, பேச்சு மூச்சு இல்லாமல் கிடந்தான், அதான் அங்கே கூட்டிகிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கோம், மற்றபடி என்னன்னு தெரியல, நீங்கள் வந்து பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற நீங்களாம் ஏதாவது சேர்ந்து ஏதாவது பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்களே வந்து பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராஜீவ் ஃபோனை கட் பண்ணிடுறாங்க.
அதுக்கப்புறம் இங்கே பாரு, நம்ம இப்போதைக்கு இங்கே இருக்க வேண்டாம், நம்ம கிளம்பலாம் அப்படிங்கிற மாதிரி கோமதி பதறி போய் சொல்கிறாங்க. இங்கே பாருமா, இப்போ நம்ம பதறி போய் கிளம்புனோம்னா தான் அவங்களுக்கெல்லாம் சந்தேகம் வரும். நம்ம எப்பவும் போல் இருப்போம், அதுக்கப்புறம் நடக்கிறது நடக்கட்டும், அவனுக்கு இப்போதைக்கு சுயநலவு வராது, அது வரைக்கும் சந்தோஷம், அதுக்குள்ளே நம்ம இங்கே அரசியோட கல்யாணத்தை நம்ம படித்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தான், கடவுளை பற்றி ஏதோ பண்ணியிருக்காரு, ஆனால் அவனுக்கு ஏதோ உயிருக்கு பிரச்சனை இல்லையா, அது வரைக்கும் சந்தோஷம். மீனா சொல்கிறாங்க, நான் ரொம்ப பயந்தே போயிட்டு ஒரு நிமிஷம் ஓங்கி அடிச்சதில் கோவத்தில் எல்லாத்தையும் பிடிச்சி தள்ளி விட்டான், அதான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படி பண்ணிட்டேங்க திரு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணி நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவன் பண்ணதுக்கு தானே தண்டனை, அவனை யார் இங்கே தேடி வர சொன்னாங்க, அரசி நீங்கள் அம்மா மட்டும் அந்த சாமிக்கு வராமல் இருந்தால் அரசி கூட்டு கடத்திட்டு போயிருந்தானே என்ன பண்ண முடியும், எல்லாம் கரெக்டாக தான் அமைஞ்சிருக்கு, நடந்ததெல்லாம் நல்லதுக்கு தான் நினச்சிக்கங்க, விட்டுருங்க, பிரச்சனையை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்த நாள் வந்து சக்திவேலு அவங்க வந்துடுறாரு. வந்துட்டு ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டு ஏன் என் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு, எப்படி கீழே விழுந்தாலும் இப்படி எல்லாம் ஆயிருக்கு, சான்ஸே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ டாக்டர் சொல்கிறாங்க, யாருங்க கூட்டு வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 லேடிஸ் வந்திருந்தாங்க, கூடவே ஒருத்தர் வந்திருந்தார், அவர் தான் கொண்டு வந்து அட்மிட் பண்ணாங்க, கீழே விழுந்துட்டா சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை டாக்டர், அதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை, வேறு ஏதோ நடந்திருக்கு, அவங்க எல்லாம் சேர்ந்து என் பையனை ஏதோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கூச்சல் போட்டுகிட்டே வந்து கோமதி வீட்டுக்கு அங்கே முன்னாடி போய் அங்கேயே கத்துறாங்க. இங்கே பாரு, நான் ஊரில் தான் ஏதாவது சத்தம் போட்டு பிரச்சனை பண்ணிட்டு இருப்பேன், இங்கே வெளியூர் வந்தாலும் எங்களை நிம்மதியை விட மாட்டீங்களா, நீயும் உன் பையனும் ஏன் இப்படி போகிற இடத்துல தேடி வந்து எங்களை டார்ச்சர் பண்ணுறீங்க, இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ என்ன போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, நான் ஆல்ரெடி கொடுத்துட்டு தான் வந்திருக்கேன், என் பையனுக்கு இப்படிலாம் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நல்லா தானே வந்தான் ஊருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உனக்கு தெரிஞ்சுதான் அவங்க வந்திருக்கிறானா, எதுக்கு நீ ஊருக்கு இங்கே அனுப்பிச்சி விட்டு வச்சிருக்கிற, நான் இங்கே நல்லா இருக்கிறது உங்களுக்கெல்லாம் பிடிக்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் இதெல்லாம் வாய் விட்டுட்டு இருக்காது, என் பையனுக்கு என்னாச்சுன்னு நீங்கள் தான் பதில் சொல்லி ஆகணும், ஏன்னா நீங்கள் தான் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன வேணால் சொல்லிக்கிங்க, எங்களுக்கு அவனுக்கு சம்மந்தம் கிடையாது, பார்த்தியா போனால் போயிட்டு போகுதுன்னு சொல்லிட்டு கீழே கிடந்தவனா கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துனா பழி வேற தூக்கி என் மேலே போடுவியா நீ அப்படிங்கிற மாதிரி கோமதி சமாளிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு அப்போ ஒரு வேளை எதுவும் இருக்காதா அப்படின்னு சொல்லி பேசிட்டு போய் போலீஸும் வந்துடுறாங்க. இங்கே யார் கோமதி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கோமதி நான் தான்.